பள்ளியில் தேர்ச்சி பெற்று பட்டம் பெற்றார். அதற்கு பிறகு அமெரிக்க கடற்படை அகாடமியில் இருந்து அறிவியலில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்கிறார். பிறகு புளோரிடா தொழில்நுட்ப நிறுவனத்தில் முதுகலை அறிவியல் பட்டத்தையும் எண்பத்தி ஏழில் பெற்றிருக்கிறார். அதன் பின் ஐக்கிய அமெரிக்க கப்பற்படையில் எண்பத்தி ஏழில் இளநிலை அதிகாரியாக அவர் பணிபுரியும் ஒரு வாய்ப்பை சுனிதா பெற்றிருக்கிறார். கடற்படை விமானியாக பயிற்சி பெற்றார் சுனிதா. ஜூலை எண்பத்தி ஒன்பதில் கப்பற்படை விமானியாக அவர் நியமிக்கவும் பட்டிருக்கிறார். கப்பற்படையின் பைலட் பள்ளியில் தொண்ணூத்தி மூணில் அவர் பட்டமும் பெற்றிருக்கிறார். சுனிதாவுக்கு முக்கிய அனுபவம் தந்தது விமானியாக வளைகுடா போரில் அவர் பங்கேற்றதுதான். சுனிதா இப்படி ஆல்ரவுண்டராக வந்து கொண்டிருந்த ஒரு நிலையில் தொண்ணூத்தி இரண்டில் புளோரிடாவை தாக்கிய ஆண்ட்ரூ சூறாவளியின் அந்த கோர விளைவுகள் நடந்த நிலையில் அதன் நிவாரண நடவடிக்கைகளில் முக்கியமான ஒரு பங்காற்றும் வாய்ப்பு சுனிதாவுக்கு கிடைத்தது. இப்படி ஏகப்பட்ட திறமைகளின் களஞ்சியமாக, அனுபவங்களின் புகலிடமாக இருந்த சுனிதா அதன் காரணமாகவே அவருக்கு நாசா விண்வெளி திட்டத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.